எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஎஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் த்ரீ பாகம் பதினைந்தில் வந்து நம்ம கேட்டோம். தங்காளம்மா வந்து பாக்கியலட்சுமி வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஏம்மா அப்படி பண்ண, எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னெல்லாம் சத்தம் போட்டாங்க. அவங்க அம்மா அடிக்க போகும்போது எதுக்கு பிள்ளைய அடிக்க போகிறேன்னெல்லாம் கேட்டிருக்காங்க. சரி நீ இங்கே இருக்க வேண்டாவா, ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருக்காங்க. இதுக்கு மேலே என்ன ஆகுது, என்ன நடக்க போகுதுங்கிறத நாம் இந்த பாகம் பதினாறில் கேட்போம். உங்களோடு சேர்ந்து நானும் கேட்கிறேன். நன்றி. தங்காளம்மா வீடு. அங்கு சின்ன மருமக பெரிய மகளும் பாத்திரக்காரரு பேசிக்கிறாங்க. ஆ வாங்க நாராயணா, வணக்கம் நாராயணா அப்படின்னு சொல்கிறாரு நாகு. அதுக்கு சின்ன மருக மருமக, ஐயையோ நீங்கள் என்ன நாராயணான்னு கூப்பிட்றீங்க, நாங்கள் நாராயணா இல்லை, எங்களுக்கு வேற பேர் இருக்கு அப்படின்னு சொல்ல, ஐயையோ இல்லை நாராயணா, அது என் வழக்கம், அப்படி தான் பேசுவேன், நீங்கள் அதெல்லாம் எதுவும் நினச்சிக்க வேண்டாம் நாராயணா. ஆனால் இரண்டு பேரும் சிரிக்கிறாங்க. நல்ல பழக்கம் போங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நான் கேட்டல்ல, என்ன கூஜா கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்க, என்ன கூஜாவா அப்படின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்குறாரு நாகு. அச்சச்சோ, பாத்திர கடைக்காரரு பாத்திரம் வியாபாரம் பண்ணுறவங்க என்ன கூஜான்னா தெரியாதா அப்படின்னு கேட்க, நீங்கள் முதவே சொல்லியிருக்கணும், நான் பாத்திரம் வாங்க போகணுன்னு பணம் வாங்க கேட்க வந்தல்ல நாராயணா, நீங்கள் அப்போவே சொல்லியிருக்கணும்ல, இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் வாங்கிட்டு வரணும், நான் வாங்கிட்டு வரலையே நாராயணா அப்படின்னு சொல்ல, சரியா போச்சு, உன்கிட்ட நான் அன்னைக்கே சொன்னேன், நீங்கள் தான் மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல, ஏ விடுப்பா, அவங்கெல்லாம் பாத்திரம் அது இதுன்னு வியாபாரத்திலேயே கவனத்தில் இருப்பாங்க, நாம் சொல்கிறதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்குவாங்களா அப்படின்னு பெரிய மருமக சொல்ல, அதுக்கு சின்ன மருமக, நாம் பாத்திர விஷயத்துல தானே நாம் சொன்னோம், இது கூட ஞாபகம் வச்சுக்கலன்னா எப்படி அப்படின்னு சொல்ல, அதுக்கு நாகு, அஜய்யோ கொஞ்சம் நிறுத்துங்கம்மா, என்ன காலையிலேயே கலாய்க்காதீங்க, பாத்தியா சின்ன மருமக பெரிய மருமக ரெண்டு பேரும் என்னை கலாய்க்கிறீங்க தானே அப்படின்னு சொல்ல, நீங்கள் ரொம்ப சீக்கிரம் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னு கிண்டல் அடிக்க, தா பாரா, சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும், ஆமாம் நரேந்திரன் வந்துட்டாரா அப்படின்னு கேட்க, இல்லை வரல. அப்போ அம்மா எங்க? அம்மாவா ஊருக்கு போயிருக்காங்க, வர நேரம்தான் அப்படின்னு பெரிய மருமக சொல்ல, அதுக்கு சின்ன மருமக, அதோ அங்கே பாருங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, அப்புறம் பேசிக்கிட்டு இருக்க, ஆ வாங்க நாராயணா, மொதல் வியாபாரம் நீங்கள் தான் பார்த்து தட்டு துவங்கணும்னு வந்திருக்க நாராயணா அப்படின்னு தங்காலம்மா கிட்ட சொல்ல, தங்காலம்மா ஒன்றும் பேசாமல் அப்படியே திகச்சு நிற்க, பாக்கியலட்சுமிய பாக்கியலட்சுமி நீ உள்ளே போமா அப்படின்னு சொல்ல, சின்ன மருமக பெரிய மக ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவருக்குள்ளே பேசிக்கிறாங்க. இவளை எதுக்கு கூட்டு வந்தாங்க, வயசு புள்ள இங்கே எதுக்கு கூட்டு வந்தாங்க, என்ன ஏது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க, அப்போ நாகு, நாராயணா வாங்க நாராயணா, உங்களுக்காக தான் வெயிட்டிங்கு, நீங்கள் ஒரு பாத்திரத்தை தொட்டு துவங்கி வாங்கிட்டீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்ல, சரின்னு தங்காலம்மா பார்த்துட்டு அங் அதை இதையும் பார்த்துட்டு ஒரு பாத்திரம் மட்டும் எடுத்துட்டு காசு கொடுக்க, அச்சச்சோ என்ன பண்ணுறீங்கம்மா அப்படின்னு கேட்க நாகு, காசு தான் பாத்திரத்துக்கு அப்படின்னு தங்காலம்மா சொல்ல, போங்க நாராயணா நீங்கெல்லாம் காசு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்ல, ஏன் நான் காசு கொடுக்கக்கூடாதா? கூடாது கூடாது, நீங்கள் எனக்கு அம்மா மாதிரி, நரேந்திரன் எனக்கு அண்ணன் மாதிரி, நீங்கள் போய் காசு கொடுத்து வாங்கலாமா? நம்ம வீட்டுக்கு பொருளை நாமளே காசு கொடுத்து வாங்கலாமா? போங்க நாராயணா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்ல, ஏய் இல்லை வியாபாரம் முதல் வியாபாரம்னா சும்மாவெல்லாம் எடுக்கக்கூடாது, இருக்கட்டும் நாராயணா, நீ தான் எனக்கு முதல்ல கடவுள், நீ தான் எனக்கு அம்மா, அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்ல, ஏய் சொன்னா கேளுப்பா, இந்தா காசை வாங்கிக்க, அப்படியெல்லாம் சொல்லாத, இந்தா பையில போடு அப்படின்னு சொன்னேனே. சரி நீங்கள் சொல்கிறீங்களேங்கனால என்னோட கொள்கையை நான் விட்டு கொடுக்குறேன், இந்தாங்க ஆ கொடுங்க, ஆனால் நான் கையில் வாங்க மாட்டேன், இந்தாங்க பையில போடுங்க அப்படின்னு நாகு சொல்ல, எல்லாரும் சிரிக்க, ஓகே நாராயணா, சரி நாராயணா, சூப்பர் நாராயணா, நான் வரேன் போய் பொழப்ப பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இவங்களும் எல்லாம் உள்ளுக்குள்ளே போயிடுறாங்க.
சகுந்தலை வீடு. பாக்கியலட்சுமி அவங்க அம்மாவும் பாக்கியலட்சுமி அவங்க தங்கச்சி மூணு பேரும் வராங்க சகுந்தலை வீட்டுக்கு. சகுந்தலையும் சகுந்தலை அப்பா அவங்க தாத்தா பாட்டி அவங்க அம்மா எல்லாரும் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. சகுந்தலை அவங்க அப்பா, ஆ வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா, எங்க அவர் வரலையா அப்படின்னு கேட்க, தம்பி வரல அப்படின்னு சொல்ல, பாக்கியலட்சுமி பெரியப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, நல்லா இருக்கமான சகுந்தலை, ஏய் பாக்கியா வாங்க அப்படின்னு அவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. அப்புறம் என்ன திடீர்னு கிளம்பி வந்திருக்கீங்க, ஓ லீவ் விட்டாங்களா கேட்க, ஆ லீவ் விட்டாங்க தான், ஆனாலும் ஒரு ஒரு சின்ன பிரச்சனை. பிரச்சனையா? என்னங்க என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு சகுந்தலை அப்பா கேட்க, சகுந்தலை அவங்க அம்மா, ஏன் அக்கா இங்க வாங்க, என்னதான் ஆச்சு, என்னதான் பிரச்சனை, ஏன் இப்படி கிளம்பி வந்திருக்கீங்க அப்படின்னு தயக்கத்தோட யோசனை பண்ணிட்டே கேட்க, சகுந்தலை அவங்க பாட்டி, ஏமா எதுவாக இருந்தாலும் ட்ரங்கால சொல்லிட்டு வர்றது இல்லையா, திடுதிப்புன்னு வந்து நின்னா எப்படிப்பா அப்படின்னு சொல்ல, என்ன பண்றது, வே பெரியவ பண்ணுன வேலை அப்படி, இரு இரு கொஞ்சம் இரு, அம்மா பாக்கியம் சகுந்தலை நீங்க மூணு பேரும் மேலே மாடிக்கு போங்க அப்படின்னு அவங்க பாட்டி சொல்ல, அவங்க தாத்தா சின்ன பிள்ளைங்களை வச்சுட்டு எதையும் பேசக்கூடாதுன்னு தெரியாது, நீங்க மேலே போங்கம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் சகுந்தலையும் பாக்கியலட்சுமி அவங்க தங்கச்சி மூணு பேரும் மேலே மாடிக்கு போக, அதுக்கப்புறம் இவங்க கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்க நடந்த விஷயத்தையெல்லாம் பாக்கியலட்சுமி அவங்க அம்மா சொல்ல, அவங்க எல்லாம் கேட்டுட்டு, இது என்ன புது குழப்பம், இது என்ன புது பிரச்சனையா இருக்கு, நரேந்திரன் வேற இப்ப இங்க ஊர்ல இல்லையே, அவன் ஊருக்கு போயிருக்கான், வர்றக்கு ஒரு மாசம் ஆகும்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்ல, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல, படிப்பு முடிஞ்சோன்னே ஏதாவது பண்ணிடலான்னு பார்த்தா அவ இப்படி பண்ணிட்டாளே, கட்டினா நரேந்திரனை தான் கட்டுவேன்னு சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்ல, சரி சரி விடுமா, நம்ம ஏதாவது பார்ப்போம், ட்ரங்காலையாவது நரேந்திரன்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவங்க தாத்தா, ஐயையோ வேண்டாம் வேண்டாம், நரேந்திரன் ட்ராவல் விஷயமா இருப்பான், ட்ராவல்லையே இருப்பான், அது முக்கியமான வேலையாக போயிருக்கும்போது நம்ம ஃபேமிலி விஷயத்தையே சொல்லி தொந்தரவு பண்ணக்கூடாது, வரட்டும், அவளுக்கும் லீவு தானே, ஒரு மாதம் இங்கே இருக்கட்டும், அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல, எல்லாரும் சரின்னு சொல்லி பேசி முடி. நரேந்திரன் ஆஃபீஸில் நின்று இருக்க, அப்போ ஆஃபீஸில் இருக்கிறவர்கிட்ட மேனேஜர்கிட்ட பேச, வணக்கங்க வணக்கம், ஓ நீங்கள் நரேந்திரன் தானே? ஆ நரேந்திரன் தாங்க. ஐயோ உங்களையெல்லாம் பார்க்குறது எங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயம், வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? சந்திரண்ண நிறையா வாட்டி உங்களை பற்றி சொல்லியிருக்காரு, வாங்க உள்ளே வாங்க உட்காருங்க. இல்லை இல்லை இருக்கட்டும், சந்திரன் நான் பார்க்க வந்தேன். அச்சச்சோ நீங்கள் முன்னாடியே வந்திருக்கலாம்ல, என்னாச்சு? சந்திரண்ண ஷூட்டிங் போயிருக்காரு, இங்கே தான் ஜில்லாவு தேட்டரில் அழகிய தேட்டரில் நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்ல, ஆஹா அப்படியா, அப்போனா நான் வரும்போது அங்கிருந்தே பார்த்துருக்கலாமே, நான் அங்கே தான் இருந்தேன் அப்படின்னு சொல்ல, மிஸ் பண்ணிட்டேனே, எப்போ வருவாருன்னு தெரியுமா? தெரியலங்க, ஏதோ இறுதிக்கட்ட சூ ஷூட்டிங் நடக்குதுன்னு சொன்னாங்க. அநேகம் நான் ரெண்டு மூணு நாளில் வந்துடுவாங்க, நீங்கள் வேணா ரெண்டு மூணு நாள் கழிச்சு வாங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களான்னு. இல்லை இல்லை எதுவும் வேண்டாம், கேண்டீனில் வாங்க சாப்பிட்லாம், சாப்பாடெல்லாம் சூடாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லை இருக்கட்டும், முக்கியமானவங்க வந்திருக்காங்க, அவங்கள வெயிட்டிங்கில் நிற்க வச்சுருக்கேன். அதனால் என்னங்க, அவங்களே கூட்டிகிட்டு வாங்க, இங்கே சாப்பிட வைக்காமல் அனுப்புனா சந்திரண்ணே என்னை சத்தம் போடுவார், திட்டுவார், தயவு செஞ்சு அவங்களையும் கூப்பிட்டு வந்து நீங்கள் சாப்பிட்டு போயிருங்க அப்படின்னு மேனேஜரு ரொம்ப ரிக்வஸ்டாக கேட்க, நரேந்திரன் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் வாங்க அப்படின்னு சொல்லி அங்கே ஜீப்பில் உட்காந்துருக்கிறவங்களையும் கூட்டிகிட்டு போய் நல்லா சாப்பிட வச்சு உபசரித்து பார்த்துக்கிறாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் வி எஸ் கீதா. அவளும் கவிதையும் த்ரீ பாகம் பதினேழில் நாம் கேட்போம். நன்றி.